இதிகாசங்கள் இரண்டு, ராமாயணம், மகாபாரதம், பதினெட்டு புராணங்கள். இவள் இவை மூன்றிலும் கூறப்படுகின்ற ஒரே த இரண்டு தகவல் பரோபகாரம், சத்விசாரம். இந்த பரோபகாரம், சத்விசாரம் என்கின்ற இந்த இரண்டையும் கந்தர் அனுபூதியில் ஒரே பாடலில் கூறியிருக்கிறார் அருணகிரிநாதர். அந்த பாடலை பார்ப்போம். கெடுவாய் மனமே கதிகேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நடுவே தனை தூள் படவே விடுவாய் விடுவாய் வினையாபயமே. இந்த பாடலிலே முதல்ல பரோபகாரம் செய். கெடுவாய் மனமே, நீ கெடாமல் இருக்க ஒரு வழி சொல்கிறேன், கதி சொல்கிறேன், கேள். அதாவது பரோபகாரம் செய், அன்னதானம் செய், உனக்கு இயன்ற ஒரு உதவியை செய், பிற மற்றவர்களுக்கு செய். அது உன்னுடைய ஆத்மாவுக்கு மிகச்சிறந்த உபகாரமாகிறது. வடிவேல் இறைத்தாள் நினைவா என்பது ஆத்ம விசாரம். முதலில் பரோபகாரம் செய்ய சொல்கிறார், பிறகு ஆத்ம விசாரம், அதாவது சத்விசாரமாகிய இறை வழிபாடை பிறகு பேசுகிறார். ஆகவே இதில் முதலில் தான தர்மங்கள் முதலில் செய்ய வேண்டும், பிறகு இறைவனை வழிபட வேண்டும். அப்போதுதான் இறைவனுடைய அருள் கிடைக்கும் என்பது என்னுடைய பாடலுடைய கருத்து.